லைவ் அப்டேட்டே லைவ்ல முத்துக்குமரனுடைய அம்மாவும் அப்பா வந்திருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் அம்மா வந்து Soundharya பார்த்துட்டு சொல்கிறாங்க, சவுண்டுன்னு அலப்பறை, சவுண்டு அப்படின்னா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லாரும் பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு சொல்லுவாங்களே, இவங்கள பற்றி சொல்லுங்கள் அவங்கள பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அப்போ Soundharya பற்றி வந்து நம்மளுடைய முத்துக்குமரன் அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Soundharya வந்து நல்லா வந்து டான்ஸ் ஆடுவாங்க, Soundharya வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, Soundharyaவோட எக்ஸ்பிரஷன் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க. அதுக்கப்புறம் தீபக் அண்ணன் சொல்கிறார், அவங்க இந்த இப்படியெல்லாம் பண்ணுறாங்களம்மா, அதெல்லாம் என்னம்மா அவங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கும்போது செமையாக இருக்குது, அப்படி இருக்கணும் தானே, அப்படி ஒரு ஆள் வேணும் தானே, அப்படி வந்து தான் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து Soundharya உன்னோட ரியாக்ஷன்லாம் சூப்பராக இருக்குன்னு அவங்க அம்மா சொன்னது உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ தூரம் வந்து பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்கிறார் Soundharya பற்றி, சவுண்டு சவுண்டு பார்ட்டி, சவுண்டு என்ன சொல்கிறது, சவுண்டு சவுண்டு பார்ட்டி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கடைசியாக வந்து அந்த லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்கும் போது ச சொல்கிறாங்க அவங்க அம்மா Soundharya பற்றி, இந்த மாதிரி Soundharya எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அச்சோச்சோ அப்படின்னு சொல்லி இப்படி கண்ணை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுவோம், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. பாரு, சூப்பராக இருக்குது. அதாவது அவங்க ரசிச்சிருக்காங்க, சவுண்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் அச்சோச்சோ அப்படியே அது அவங்க அந்த நேரத்தில் அவங்க பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து அவங்க அம்மா சொல்லி காமிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் Soundharya வந்து முத்துக்குமரன் பற்றி இந்த படத்தை பாருங்கள். அவங்க அம்மாட்டையும் அவங்க அப்பாட்டையும் நான் அவங்கள்ட்ட சொல்லணும்னு இருக்கேன். இப்போ நான் வெளியே போ இப்போ எப்போ வேணால் வெளியே போகலாம், வெளியே போகிறதுக்கு முன்னாடி முத்துட்ட சொல்லணும்னு நினச்சேன். சரி இப்போ அப்பா அம்மா வந்துட்டீங்க, உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், எனக்கு இந்த வீட்டில் பிடித்த பிளேயர் அப்படின்னா அது வந்து முத்துக்குமரன் தான் அப்படிங்கிறாங்க. அதான் சவுண்டுகிட்ட வந்து எந்த வன்மமும் இருக்காதுங்க. இது ஒரு கேமு, இந்த கேமில் நம்ம விளாட்றோம், நம்ம நம்மளோட எஃபர்ட்டை போடுறோம், அவ்வளோதான், மற்றவங்க மேலே வன்மம் இல்லை அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்ன தெரியுமா, Soundharya சொன்னதான், எனக்கு முத்துக்குமரனை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அடுத்து சொல்கிறாங்க, முத்துக்குமரன் இருக்க பேச்சு திறமைக்கும் அறிவுக்கும் அவர் இங்கேருந்து வெற்றியை எடுத்துகிட்டு போவார், வெற்றியை சம்பாதிப்பார், அதை விட என்ன சம்பாதிக்கப்பார் அப்படின்னு சொல்லி தெரில. அதாவது இந்த வீட்டில் அவருக்கு இருக்க அறிவுக்கும் திறமைக்கும் அவருக்கு இருக்கிற வந்து பேச்சு திறமைக்கும் இங்கேருந்து வெற்றியை விட அவர் என்ன சம்பாரிச்சு போவார் அப்படின்னு சொல்லி தெரில. நான் பார்த்த வரைக்கும் முத்து நிறைய மரியாதையை வந்து சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது. நான் பார்த்த வரைக்கும் முத்து வந்து இங்கே நிறைய மரியாதையை சம்பாதிச்சிருக்காருன்னு தோணுதுன்னு Soundharya சொன்னது உண்மைக்குமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அப்போ தீபகண்ணன் சொல்கிறாரு, அங்கே இருந்துட்டு இன்னும் நல்லா முத்துவை பற்றி சொன்னியே அப்படின்னு சொல்லி அதை சொல்லு அப்படின்னாரு. அப்போது பின்னாடி வேறு ஏற்கனவே வந்து தீபகண்ணன் ஏதோ பேசியிருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஆனால் சவுண்டு சவுண்டு தான்டா, ம சவுண்டு மனசில் எதுவுமே இருக்காது, சுத்த தங்கம். எப்படி சுத்த தங்கம். வெளியே வந்து முத்துக்குமரன் செம்புகள்லாம் எவ்வளோ தான் போட்டு நெகட்டிவாக ட்ரால் பண்ணாலும் தங்கண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.